அனைவருக்கும் வணக்கம். சாமிக்கு செஞ்சால் மனுஷனுக்கு வராது, ஆனால் மனுஷனுக்கு செஞ்சால் சாமிக்கு போய்விடும் சொன்னவர் திருமூலர் என்று கூறி இன்றைய வகுப்பில் இந்த பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 அதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 12 சாப்டர். ஏற்கனவே இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872ல் 11 சாப்டர் இருந்தது. அதே போல் டோட்டல் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 170. ஏற்கனவே எவிடன்ஸ் ஆக்டில் 167 தான். சரி, இப்போ அதில் வந்து சாப்டர் 12ல் ரிப்பீல் அண்ட் சேவிங், ரத்து செய்தும் அண்ட் பாதுகாப்பும் பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எதையெல்லாம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது, எது எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்குது, ஏற்கனவே இருந்த இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872 தான் பார்த்துக்கணும். சரி, என்ன சொல்கிறாங்க? செக்ஷன் 170ல் ரிப்பீல் அண்டு சேவிங், ரத்தும் பாதுகாப்பும். அப்படின்னா அதை இதுக்கு முன்னாலே இருந்த சட்டத்தின் என்னென்ன ரத்து செய்யப்பட்டிருக்குது, அதில் இருக்கிற சட்டத்தையே எதையெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது தான் இந்த ரிப்பீல் அண்ட் சேவிங்கு. ஃபஸ்ட்டு சப்செக்ஷன் 1 பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the Indian Evidence Act 1872 is hereby repealed. இதன் மூலமாக இந்த பாரதிய சாட்சி அதிநியம் வந்ததன் மூலமாக ஏற்கனவே இருந்த இந்திய சாட்சி சட்டமானது ரத்து செய்யப்படுகிறது. சரி, சப்செக்ட் 2 என்ன சொல்லியிருக்காங்க? Not withstanding such repeal. அந்த சச் ரிப்பீல் அது அத்தகைய ரத்தானது அது எது கண்டிருந்த போதிலும் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் ரத்து செய்யப்பட்டிருந்தால் கூட if immediately before the date on which this Adhiniyam comes into force there is any, அப்படி ஏதாவது அந்த வந்திருந்த போதிலும் கூட ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் கூட இந்த சட்டம் வருவதற்கு முன்னாலே, அதாவது நடைமுறைக்கு வருவதற்கு முன்னால் என்றால் என்ன, 1/7/2024க்கு முன்னாலே எதையெல்லாம் ஒரு அப்ளிகேஷன் ஒன்று நீதிமன்றத்தில் என்ன பண்ணுது, இந்த நீதிமன்றத்தில் ஒரு விண்ணப்பமானது நிலுவையில் இருக்கின்றது. ஆர் ட்ரையலானது இந்த நீதிமன்றத்தில், அதாவது வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது, அந்த வழக்கு விசாரணையானது நிலுவையில் இருக்கின்றது. அடுத்து என்ன, இப்போ வந்து என்கொயரி, ஒரு பரிசீலனையானது நிலுவையில் இருக்கின்றது. அதே போல ஒரு புலன் விசாரணை இன்வெஸ்டிகேஷன் முன்ன 2H இருந்து இப்போ 2L இருக்கு. அதே போல் ப்ரொசீடிங்ஸ், நம்ம சிஆர்பிசி ரிப்பீல் அண்ட் சேவிங் பார்க்கும்போது, அதாவது பிஎன்எஸ்எஸ்ல இந்த ப்ரொசீடிங் என்ற வார்த்தை இல்லை, ஆனால் இங்கே மட்டும் தான் பிஎஸ்எல் மட்டும் ப்ரொசீடிங் நடவடிக்கைகள்.
மற்றும் அப்பீல் மேல்முறையீடு இவையெல்லாம் நிலுவையில் இருக்கின்ற போது பெண்டிங் தென் சச், சச்னது அத்தகைய, இவ்வாறு பெண்டிங் இருக்குதுல்ல, இத்தகைய அந்த அப்ளிகேஷனோ விண்ணப்பமோ ட்ரையலோ என்கொயரியோ பரிசீலனையோ இன்வெஸ்டிகேஷன் புலனாய்வோ நடவடிக்கைகளோ அல்லது மேல்முறையீடோ அவ்வாறு இருக்கின்ற போது அத்தகையெல்லாம் எவ்வாறு அந்த நீதிமன்றமானது கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் shall be dealt with under the provision of IE Act 1872 as in force immediately before such commencement, as if this Adhiniyam had not come into force. இதான் ஆபரேட்டிவ் வேர்டே. இவ்வாறு பெண்டிங் இருந்து இதெல்லாம் அப்ளிகேஷன் பெண்டிங் இருக்கின்ற போது இந்த சட்டம் எது BSA 2023 சட்டம் வராம இருந்திருந்தால் அந்த அப்ளிகேஷனோ அந்த என்கொயரியோ அந்த இன்வெஸ்டிகேஷனோ அந்த நடவடிக்கைகளோ எவ்வாறு நடைபெற்றிருக்குமோ அல்லது எவ்வாறு விசாரணை செய்யப்பட்டிருக்க கூடுமோ அவ்வாறே விசாரித்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. ப்ரொசீடிங் ஆர் அப்பீலை வந்து எவ்வாறு நாம் நினைவு வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் இதை பாருங்க, how to memory 40 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. P for proceedings, A for application, another A for appeal, T for trial, I for investigation, இன்னும் ஒன் மோர் ஐ வந்து என்கொயரி. இவ்வாறாக பாட்டின்னு ஞாபகம் வச்சுருந்தாவே இதில் இருக்கிற இது அனைத்தும் ஞாபகம் வந்துவிடும். இப்போ இதில் இந்த ரிப்பீல் அண்ட் சேவிங்கில் இந்த சச்சு சச்சுன்னு வரதுனால நிறைய குழப்பங்கள் இருக்குதுல்ல. அதில் கேள்வி என்னவென்றால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ரொசீடிங்ஸ், இப்போது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872 ப்ரொசீடிங் நடைமுறை ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. அது இப்போ முடிஞ்சு போச்சு. அடுத்த நடவடிக்கை என்றால் இப்போ 1/7/2024க்கு அப்புறம்னு சொன்னால் அப்போ எதன்படி நடத்தப்படுதல் வேண்டுமென்றால் பாரதிய சாட்சி அதிநியம் 2020 படி தான் நடத்தப்படுதல் வேண்டும். இவ்வாறு இந்த பிஎஸ்ஏவில் கடைசி செக்ஷன் 170ல் ரிப்பீல் அண்ட் சேவிங் உள்ளது என்று கூறி இது எக்ஸாம் பாயிண்ட் வியூவுக்கு பயன்படும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.